இதை பற்றி கேட்கணும்.
பாம்பாட்டி சித்தர் அதற்கான விடையை பகிர்வார். அவர் தயார் நிலையில் உள்ளார்.
சொல்லுங்க.
ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கார். அது என்னன்னு தெரியல எனக்கு. ம். இல்லை இல்லை, பேசுகிறாரு, அவ்வளோதான்.
முடியும்
உமது கோபத்தை சிறிது குறைத்து பணி மீது செல்க.
கொஞ்சம். அதான்
உம்மைதான் சொல்கிறேன்.
அவங்க இறுதி கட்டத்துக்கு வந்துட்டா மாதிரி தெரியுது. படுத்த படுக்கை ஆகிட்டாங்க.
வந்து கேட்பவர்களுக்கு பொறுமையாக பதில் கூறும் நிலையை பெற்றுவிடுவாயாக.
ஏன்னா இப்போ படுத்த படுக்கை ஆனதுனால கொஞ்சம் வீட்டில் அவங்க பசங்களாம் யாரும் பார்த்துக்கல, அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. சரி, அது கொஞ்சம் சங்கட நிலைமையாக இருக்குது. எல்லோரும் பணிக்கு போகிறோம். வயசானவங்களை பார்த்துக்கிறதுல எங்களுக்கு எதுவும் தடை இல்லை. இவங்க ஒருத்தரை நம்பி தான் நாங்கள் எல்லாருமே இருக்கோம். அது கொஞ்சம் சங்கடமாக இருக்குது சார். ஏன்னா அவங்க நெருங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். வயது மூப்பு ரொம்ப அதிகமாகிடுச்சு. அவங்களுக்கு நோய் எதுவும் இல்லை. இப்போ சாமிகிட்ட ஏற்கனவே ஆசி கேட்டு ராமானுஜரை பார்க்க சொன்னாங்க. அதுமாரி ஒரு தடவை ஒரு தடவை ராமானுஜரை பார்த்தாங்க. அப்போ இப்போ எங்கள் வீட்டில் தான் நாங்கள் தான் பார்த்துக்குறோம். அவங்க இறுதி கால என் மனசில் வந்து அவங்க இறுதி காலத்தை நெருங்கிட்டாங்கன்ற மாதிரி தோணுது. சரி, கொஞ்சம் வதை சாப் கொஞ்சம் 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 சாப்பிட்றாங்க.
சாப்பாடு சாப்பிட்றாங்களா?
எந்திரிக்க முடியல, முடங்கிட்டாங்க, அவ்வளோதான். படுத்த படுக்கை ஆகிட்டாங்க. முடிஞ்சால் எழுந்து உட்கார வைங்க, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு மோட்சம் கொடுக்கணும்.
சச்சங்க நிகழ்வு நாளிலிருந்து இன்று நடைபெறும் இன்றைய நாளிலிருந்து பதினோரு தினங்கள் கழித்து பதினோரு தினங்கள் கழித்து சிவமகா வாலை சித்தனை அழைக்க பாம்பாட்டியாம் ஆசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலை பொருட்டு அந்நிலை குறித்து உரையாட பதினோரு தினங்கள் கழித்து அதிகாலை பணிக்கு செல்வதற்கு முன்பாக சித்தனோடு உரையாட பாம்பாட்டி ஆசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நம.
அதில் ஆதி இறைமகா சூட்சமம் சிவசூட்சமம் அடங்கியுள்ளது என்னும் ஆசியை மட்டும் வழங்கி பாம்பாட்டி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. புரிஞ்சுக்கிற சாமி. புரிஞ்சுக்கிறேன்.